ஞானசூன்யம் ஈ.வெ. ராமசாமியிடம் நம் புலவர்கள் மாட்டிக்கொண்டுபட்ட பாட்டினை இந்த காணொலியில் பார்ப்போம். தொடர்ந்து காண்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. ஈ.வெ. ராமசாமி சொன்னது உண்மையாகவே உணர்ச்சியுடன் திருவள்ளுவர் படத்தை திறந்து வைப்பதாயிருந்தால். முதலில் கம்பனுடைய படம் ஒன்றைக் கொளுத்திச் சாம்பலாக்கிவிட்டு. பிறகுதான் திருவள்ளுவரைப் பற்றிப் பேசத் துவங்க வேண்டும். திருவள்ளுவருடைய கொள்கைகளையும் அவருடைய பாட்டின் அருமையையும். அவற்றால் திராவிட நாடு பெற்றிருக்க வேண்டிய பலனையும் கம்பனது ராமாயணம் அடியோடு கெடுத்துவிட்டது. பார்ப்பன சூழ்ச்சிக்கு பலியான கம்பனால் இந்நாட்டில் நிலவியிருந்த திராவிடக் கலாச்சாரமே பாழாக்கப்பட்டுப் போய்விட்டது. ஆரிய பண்புகளையும் ஆரிய நடைமுறைகளையும் போற்றிப் புகழ்ந்து. அவற்றை திராவிட மக்கள் ஏற்கும்படி அழகுறத் தமிழில் பாடி மக்களை ஏய்த்து விட்டான் கம்பன். நவம்பர் 13 1948 குடி அரசு. ஈ.வெ. ராமசாமி என்ன சொல்கிறார் என்றால். திருவள்ளுவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை கம்பன் எடுத்து கொண்டான். கம்பனை படத்தை எரித்து சாம்பலாக்கிவிட்டு. வள்ளுவர் படத்தை திறந்து வைக்க வேண்டும் என்கிறார். ஈ.வெ. ராமசாமிக்கு எரிப்பதில் உடைப்பதில் அலாதி சந்தோசம். கேட்டால் கலகக்காரன் அப்படி தான் இருப்பான் என்பார்கள். இந்த கலகக்காரனின் யோக்கியதையை முழுமையாக வாசித்தால். இவன் கலகக்காரனல்ல பைத்தியக்காரன் என பிடிபடும். கம்பனின் படத்தை எரித்துவிட்டு எந்த வள்ளுவனின் படத்தை வைக்க வேண்டும் என ஈ.வெ. ராமசாமி சொன்னாரோ. அதே வாயால் வள்ளுவனின் படத்தைக் குப்பையில் எறிந்துவிட்டு பாரதிதாசன் பாடத்தை வைக்க வேண்டும் என்கிறார். அதாவது வழக்கம் போல் வெளிப்பட்ட முட்டாள்தனமான முரண்பாடு தான். நான் பாரதிதாசனைப் பற்றி புரிந்து கொண்ட அளவுக்கு மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி புரிந்து கொண்டிருந்தார்களானால் வள்ளுவன் படத்தை தூக்கி குப்பை தொட்டியில் எறிந்துவிட்டு அதாவது வள்ளுவன் படம் உள்ள இடங்களிலெல்லாம் பாரதிதாசன் படத்தை வைத்திருப்பார்கள். வைக்க வேண்டும். எதற்காக வள்ளுவன் படத்தை வைக்க வேண்டுமென்று கருதி வைத்திருக்கின்றார்களோ அதைவிட புதுமையான. புரட்சியான கருத்துக்களை மக்களை பகுத்தறிவுவாதிகளாக்கக் கூடிய கவிதைகளை எழுதியவர் புரட்சி கவிஞர் பாரதி தாசன். அவரது கவிதைகள் மனிதனை சிந்திக்க தூண்டுகின்றன. முன்னேற்ற பாதைக்கு அழைத்தூச் செல்வதாகவும். முற்போக்கு சமுதாயத்திற்கு ஏற்றதாகவும் அவரது கவிதைகள் அமைக்கப் பட்டிருக்கின்றன.
விடுதலை, ஏப்ரல் 22 1970. அதாவது வள்ளுவரின் திருக்குறள் ஈ.வே. ராமசாமியை சிந்திக்க செய்யவில்லையாம். பாரதிதாசன் தான் சிந்திக்க வைக்கிறாராம். நேற்று வள்ளுவரை என்ன பேசினோம் இன்று என்ன பேசுகிறோம் என தெரியாமல் ஈ.வே. ராமசாமி பேசினார். குறளை விமர்சிப்பதற்கும் வள்ளுவர் படத்தையே குப்பையில் தூக்கி எறிய வேண்டும் என சொல்வதற்கும் வித்தியாசம் உள்ளது. முன்னது கருத்தை சொல்கிறது என்றால் பின்னது வன்மத்தை சொல்கிறது. அப்படி என்னய்யா தவறாய் எழுதினார் எங்கள் வள்ளுவர். உலகிலேயே வன்முறை செய் என தூண்டாத ஒரே மறை திருக்குறள். உலகின் எந்த மத வேதப்புத்தகமும் வன்முறையை புகட்டாமல் நிறைவடையவில்லை. வள்ளுவன் சொன்னதெல்லாம் நல்வாழ்க்கை வாழுவது பற்றி மட்டுமே. ஒழுக்கத்தை போதிக்கின்ற எதுவும் ஈ.வே. ராமசாமிக்கு அடிமைதனத்தை வைப்பதாகுமே. அதனால் வள்ளுவனை எதிர்க்கிறார். கேட்டால் பெண்ணடிமைதனத்தை புகட்டுகிறது என்பார். அவன் வாழ்ந்த காலத்திலிருந்த நடைமுறையை அவன் எழுதி இருக்கிறானே யன்றி. ஈ.வே. ராமசாமியைப் போல் திருமணத்தையே தடை செய்ய வேண்டும் என சொல்லி. மணியம்மை எனும் சிறு பெண்ணின் வாழ்க்கையை சீரழித்து சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தமில்லாது ஈ.வே. ராமசாமியைப் போல் அசிங்கமான வாழ்க்கை வாழவில்லையே வள்ளுவன். கம்பனின் படத்தை எரித்து சாம்பலாக்கிவிட்டு வள்ளுவர் படத்தை வைக்க சொன்ன ஈ.வே. ராமசாமி. அதே வள்ளுவர் படத்தைக் குப்பையில் தூக்கி எறிய சொல்லிவிட்டு பாரதிதாசனின் படத்தை மாட்ட சொல்கிறார். இது தான் ஈவெராமசாமியின் இலக்கிய தமிழ் குறித்த அறிவு. வெட்கக்கேடான பரிணாம வளர்ச்சி. சரி, பாரதிதாசனின் கவி திறமையை, சமூக விழிப்புணர்வு பாடல்களை எப்போதும் மதிப்பில் வைத்திருந்தாரா என்றால் அதுவும் கிடையாது. ஈ.வே. ராமசாமியால் கம்பனுக்கு விழுந்த அடி, திருவள்ளுவருக்கு நேர்ந்த அவமானம், பாரதிதாசனுக்கும் ஈ.வே. ராமசாமியால் அருளப்பட்டது. எதையும் மாற்றி மாற்றி பேசாவிட்டால் ஈ.வே. ராமசாமியின் யோக்கியதை என்னாவது. ஒரு சமயம் அண்ணாதுரை பாரதிதாசனை சிறப்பிக்க வேண்டி தம் நண்பர்கள் முல்லை முத்தையா, டி. என். ராமன் முதலானோரின் ஓத்துழைப்புடன் பாரதிதாசனுக்கென ரூ. 25,000 ரூபாய் திரட்டினார்கள். ஜூலை 28 1946 ஆம் ஆண்டு ஞாயிறு அன்று நாவலர் ச. சோமசுந்தர பாரதியார் தலைமையில் சென்னைப் பச்சையப்பன் கல்லூரியில் பாரதிதாசனுக்கு பொற்கிழி வழங்கப்பட்டது. தமிழர்களுக்கெல்லாம் அன்று ஒரே சந்தோஷம். தமிழ்க் கவிஞன் பாரதிதாசனைப் பெருமைப்படுத்துகிறோம் என்பதற்காக. இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் ஒருவர் மட்டும் எரிச்சல் பட்டார். யார் அது? உலக தமிழர்களின் பொதுமறை திருக்குறளையே காட்டுமிராண்டி புத்தியுடன் மலத்துடன் ஒப்பிட்ட ஈ.வே. ராமசாமியே தான்.
எரிச்சல்பட்டு ஈ. வெ. ராமசாமி கூறியது. பாரதிதாசனுக்கு என்ன வந்தது. இரண்டு பாட்டுப் பாடிவிட்டால் ஒரு புலவர். அவருக்கெல்லாம் பண முடிப்பு. இதற்கெல்லாம் அண்ணாதுரையின் முயற்சி. என அங்கலாய்த்தார். ஆதாரம் எழுத்தாளர் ம. வெங்கடேசனின் பெரியாரின் மறுபக்கம் அத்தியாயம் 4. ஒரு கவிஞனுக்கு பொருளாதாரரீதியாக உதவி செய்வது ஏன். வறுமையின் காரணமாக அவனின் படைப்பாற்றல் சோர்ந்துவிடக்கூடாது என்பதற்காக இத்தகைய பணமுடிப்பு. இதிலும் குறை கண்டுவிட்டார் ஈ. வெ. ராமசாமி. அவர் உழைத்த பணத்திலா இயக்கம் நடத்தினார். நன்கொடை திரட்டி தானே. அதையே பாரதிதாசனுக்கு செய்யும்போது கசக்கிறது. ஈ. வெ. ராமசாமி மட்டும் வைரமுத்து காலம் வரை உயிரோடு இருந்திருந்தால். வைரமுத்துவுக்கு ஒரு கூட்டம் போட்டு. பாரதியாரும் பாரதிதாசனும் கவிஞர்களா. ஒருவன் ஆரியத்தை தூக்கி பிடித்தான். ஒருவன் காட்டுமிராண்டி மொழி தமிழை தூக்கி பிடித்தான். வைரமுத்து ஒருவர் தான் டேக் it easy policy என தமிழோடு ஆங்கிலத்தையும் தூக்கி பிடித்தார். அதனால் இருவரின் படைப்பையும் தூக்கி குப்பையில் எறிந்துவிட்டு. தோழரும் கவிஞருமான வைரமுத்துவையும் அவரின் பாடல்களையும் கொண்டாட வேண்டும். 2000 ஆண்டில் தோன்றிய முதல் திராவிட கவிஞன் வைரமுத்து என புளுகிக் கொண்டிருந்திருப்பார். இன்றைக்கு அந்த வேலையை தானே கி.வீரமணி செய்து கொண்டிருக்கிறார்.